ரீசெண்டாக பழைய இரும்பு கடையில் இந்த டார்ச் லைட் எடுத்துகிட்டு வந்து நான் வீடியோ போட்டேன். ஆனால் சரியாக ஒர்க் ஆகலை. சரி, இதில் ஃபுல்லாக ரெடி பண்ணி எல்இடியாக மாற்றி போடலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த லைட்டுக்கு வந்து நான் பழைய பல்புக்கு பதிலாக என்கிட்ட எல்இடி டார்ச் லைட்டோட லைட் இருந்தது. அதை எடுத்து இதில் ஃபிட் பண்ணலான்னு பார்த்தேன். அது சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் கண்டிப்பாக செட் ஆகாது. அதனால் இதை கட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். நான் பழைய டார்ச் லைட் இருக்க அதே டார்ச் லைட் சைஸ்லேயே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இதில் போட்டு பார்த்து செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக ஃபிட் ஆகுது. அதுக்கப்புறம் இதில் இருக்கிற பேட்டரி வந்து நான் மாற்றி ஆகணும். ஏன்னா இது ரொம்ப வோல்டேஜ் கம்மியாக இருக்குது. இதில் இருக்க பேட்டரி கழட்டி பார்த்தேன். ரெண்டே ரெண்டு பேட்டரி வச்சு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு சார்ஜ் கொடுத்துருக்காங்க. என்கிட்ட ரெண்டு மொபைல் பேட்டரி இருக்குது. நான் அதில் ஃபிட் பண்ணி சார்ஜுக்காக டிபி மாடியூல் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் சுவிட்ச் வந்து மேனுவல் டைப்பில் கொடுத்துருந்தாங்க. நான் ரிமோட் கார்டில் இருக்க சுவிட்ச் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் கனெக்ஷன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துலாம் சுவிட்ச் போட்டு பார்த்தேன், கரெக்டாக எரியுது. அப்புறம் எல்லாத்தையும் நான் க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போய் டார்ச் போட்டு பார்த்தேன். இந்த வெளிச்சத்துலேயும் அது நல்லா லைட்டு தெரியுது. நைட்டில் பார்க்கும்போது நல்லா க்ளீனாக தெரியும். இப்போ நைட் அடிச்சு பார்த்தேன், நல்லா பளிச்சுன்னு தெரியுது. லைட்டு நல்லா பிரைட்னஸாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் லைக் பண்ணுறேங்க.